Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி அக்டோபர் இரண்டு முதல் ஒன்பது வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. அன்பர்களே, அனைவரும் நலமா? எல்லாம் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி எல்லாம் கொண்டாடி எல்லாம் பொறி சாப்பிட்டு சுண்டல் சாப்பிட்டு எல்லாத்துக்கும் பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து எல்லாம் ரொம்ப களைப்பா இருப்பீங்க. ரொம்ப மன நிறைவா ஒரு வருஷம் துடைக்காத ஃபேக்டரியை தொடச்சிருப்பீங்க. ஒரு வருஷம் கிளீன் பண்ணாத ரூம் எல்லாம் கிளீன் பண்ணிருப்பீங்க. கையில தொடாத புத்தகத்துக்கெல்லாம் எடுத்து பொட்டு வச்சிருப்போம், பூ வச்சிருப்போம். நண்பர்களே, எல்லா நாளும் இதே போல இருக்க வேண்டும். நம்ம செய்யும் தொழிலே தெய்வம். நீங்க வந்து செய்யற தொழிலை பயபக்தியோட சிரத்தையோட செஞ்சீங்கன்னா இறைவன் உங்களுக்கு அருளாசி புரிந்து கொண்டே இருப்பான். நீங்க யாரையும் போய் பிடிக்க வேண்டியதே கிடையாது. செய்யற தொழிலை நல்லபடியா செய்யுங்க, நல்லபடியா உழைங்க. கடின உழை உங்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்கும். வள்ளுவர் சொன்னார் இல்லையா, தெய்வத்தினால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலிதர். எங்கேயுமே ஒரு தெய்வத்தினால் ஆகாதுன்னு சொல்லவே இல்லை. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் நமக்கு கிடைத்த குறளில் அவர் எங்கேயும் வேற எந்த இடத்துலயும் தெய்வத்தினால் ஆகாதுன்னு சொல்லவே இல்லை. ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் சொல்றாரு, தெய்வத்தினால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்றாரு. அந்த விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. விடாமுயற்சி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மீண்டும் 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 முயற்சி செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா நிச்சயம் வெற்றி. இறைவனே ஒரு நாள் அந்த வெற்றியை உங்களுக்கு உரித்தாக்குவான். எல்லோருக்கும் எல்லா வளமும் பெற்று நீங்கள் வெற்றியோடு வாழ்வீர்கள். அதற்கு இறைவன் அருள் புரியட்டும். மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான வெள்ளிக்கிழமை, விசு வாவசு வருடம் புரட்டாசி மாதம் அருமையான பதினேழாம் நாள் காலை ஏழு மணி வரைக்கும் திருவோண நட்சத்திரம் இருக்கிறது. ஸோ திருவோணத்திலிருந்து ஆரம்பிக்கிறதுனால ஏகாதசியுடன் கூடிய திருவோணம்னு எடுத்துக்கலாம். பட் ஆனால் காலைல ஏழு மணிக்கு திருவோணம் நிறைவு பெறுகிறது. ஏகாதசியுடன் கூடிய வெள்ளிக்கிழமை, அதுடன் கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு. கோமடத்துல கோபூஜை இருக்கிறது. நான் மலேசியாவில் இருக்கிறேன். நீங்க கட்டாயம் கோபூஜையில போய் கலந்துக்குங்க. கோமாதாவின் வழிபாடு செய்யுங்கள். லட்சுமி கடாட்சம் பெறுங்கள். அங்கே குதிரை இருக்கிறது, போய் கேதுவுடைய நட்சத்திரக்காரங்க குதிரைக்கு உணவு கொடுங்க. சுக்கிரன் இருக்கிறது, இரண்டு கழுதைகள் வாங்கி வைத்திருக்கிறோம். ஸோ அங்க போய் வஞ்ச கல்யாணிக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரங்க போய் வாழைப்பழம் வேற ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுங்க. தைத்துளை கரணத்துக்காரர்கள் அங்கே போய் நல்லபடியாக சுக்கிரனின் அருள் பெறுங்கள். மனிசை கரணத்துக்காரங்க காளைக்கு உணவு கொடுத்து அருள் பெறுங்கள். நீங்க கேதுவுக்கு வந்து கோழிக்கு போய் உணவளிங்க. நாலு நாய்க்குட்டி வளர்த்திட்டு இருக்கோம். சதுஸ்பாத கரணத்துக்காரங்க போய் அவங்களுக்கு ஏதாவது உணவு கொடுங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும். நாம் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். நாம் நல்லதே நினைப்போம், நமக்கு நல்லதே நடக்கட்டும். நாம் மேலும் மேலும் நன்றாகவே இருப்போம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை மூணு இருபத்தி ஆறு வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. காலை ஏழு இருபத்தி ரெண்டு வரைக்கும் திருவோணம், அதன் பின்பு அவிட்டம். இரவு எட்டு பத்தொன்பது வரைக்கும் திருதி naamayogam. திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு சூலம் naamayogam. அதிகாலை மூணு முப்பத்தாறு வரைக்கும் வனிசை, அதன் பின்பு மாலை மூணு இருபத்தி ஆறு வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். கிரக சூழ்நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் கேது சிம்மத்துல, சூரியன் கன்னியில, புதன் செவ்வாய் ரெண்டு பேரும் துலாம்ல, சந்திரன் மகரத்துல, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் துவங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.